அது திருமாவளவன் மட்டும்தான் இப்போ இதுக்கு பேசணுமா அப்படிலாம் கிடையாது. திருமாவளவன் யாருக்காக பேசுவதாக சொல்லி வந்தார்? அவர்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மிகப்பெரிய அநீதி, வேற எந்த இதுவும் கிடையாதுங்க குற்றச்சாட்டு. அந்த மக்களுக்கான குடிநீரில் மலத்தை அவர்களே கலந்து குடித்தார்கள் அப்படின்னு சொல்ற அயோக்கியத்தனம் எவ்வளோ மோசடியானது. யூபியில் இருக்கிற சங்கிகள் கூட இப்படி ஒரு குற்றச்சாட்டை செய்ய மாட்டாங்க. நீங்கள் உங்கள் குடிநீரில் நீங்களே மலத்தை கலந்து குடிப்பீங்களா சார்? ஓ, ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் அப்படி கலந்து குடிப்பாங்களா? வேற இல்லை அதிமுககாரன் கலந்துட்டான் அப்படின்னு அதிமுக பழனிசாமி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதுக்காக அண்ணா அறிவாலயத்தின் வந்து வர்ற வாட்டர் டேங்கில் மலத்தை கலந்து அப்படி இவங்களே கலந்து இவங்களே குடிச்சிட்டு அதை வந்து புகார் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களா சார்? அப்போ இந்த மக்கள் மீது எவ்வளோ கேவலமான ஒரு குற்றச்சாட்டை இந்த அரசு வச்சிருக்கு. அதுக்கு ரெண்டு அப்பா அம்மாவும் பையன் பேசின அந்த ஆடியோ கிளிப்பிங்ஸில் தேவையான இடத்துல கட் பண்ணி எந்த அம்மா தான் சொல்லுவாங்க, இப்போ உனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறாங்க பணம் கொடுக்குறாங்கனால ஏற்றுக்காத ஒத்துக்காத ஐயா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒத்துக்காத ஒத்துக்காதங்கிற வார்த்தையை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டு அந்த மக்கள் மீது எவ்வளோ ஒரு தீராத பழியை உருவாக்கிட்டாங்க. ஏற்கனவே அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். பாதிக்கப்பட்டவனையே குற்றவாளியாக்கின ஒரு திராவிட மாடல் அரசு, நீங்கள் அந்த கூட்டணியில் தானே இருக்கீங்க, எவ்வளோ பெரிய போராட்டத்தை செஞ்சுருக்கணும். நீங்கள் ஏன் செய்யலை அந்த போராட்டத்தை? கிருஷ்ணசாமி அதான் கேட்காரு, அதுக்கு பேசுறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு, அதை செய்கிறதுக்கு இது பண்ணல, அந்த போராட்டத்தை மழுங்கடிச்சு வச்சுட்டு அதை ஒன்றும் இல்லாமல் ஊற்றி மூடிட்டு வந்தீங்க. பத்திரிகைக்காரன் கேட்கா நீங்கள் திமுககார மாதிரி முட்டு கொடுக்குறீங்கன்ட்டு அதுக்கு கொந்தளிக்கிறீங்க. அப்போ அதெல்லாம் திருமாவளவன் அவர்களை தொடர்ச்சியாக நீங்கள் அரசியல் ரீதியாக கவனித்து வந்தால் அவர் எல்லா இதுலேயுமே இதே மாதிரி போராட்டங்களை, அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சி ஆளுங்கட்சியோடைய கூட்டணியில் இருந்தால், அந்த குறிப்பாக அவர் திமுக கூட கூட்டணியில் இருந்தால் அவர் வந்து அந்த திமுகவை பாதுகாக்கிற வேலையை தான் அவர் செய்கிறார். எல்லா போராட்டம், வன்கொடுமை மரணங்கள், சாதி வெறி மரணங்கள் ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே அவர் இப்படி தான் நடந்துக்கிறார். ஒருவேளை அது அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் அப்போ இவர் கூட்டணியில் இல்லை அப்படின்னா இவர் வந்து அதை வீரியமான ஒரு போராட்டமாக மாற்றுவார்.